அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன அலட்சியம் வேண்டாம் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும் போது மிக வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதிலிருந்து இந்த வருடம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கர்மஸ்தான் நுழைகிறார் ஒன்பதாம் இடத்தை ஒப்பிடுகையில் பத்து அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அதே சமயத்தில் கண்ட சனி ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிற நிகழ்கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அஷ்டமத்திலும் இருக்கின்றன பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற இருப்பதால் அலட்சியம் வேண்டாம் கவனத்துடன் செயல்பட வேண்டும் ஆனால் அதே சமயம் புதையல் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ராசியின் அதிபதி உச்சம் பெற்றும் கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது இந்த தமிழ் வருடத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது பல்வேறு விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தமிழ் புத்தாண்டில் உறுதிப்படுத்துகிறது தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள்ல மிக பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய பதினெட்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக மிக பெரிய சௌகரியத்தையும் செல்வ செழிப்பையும் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாருங்க அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் விலகும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி என்பதை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்தகராருங்க இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிசர்வராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிசர்வராசியில் தான் சஞ்சரைக்க போகிறார் எனவே எதிர்பாராத பல நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே சமயம் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து பாருங்க அந்த தருணங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்களை சந்திப்பதற்கான சாத்திய கூறுகள் உண்டு அந்த நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும் ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க இந்த தமிழ் வருடம் முழுவதும் அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து செஞ்சரிப்பார் எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அதிலும் குறிப்பாக கும்பராசியில் அமர்ந்திருக்கும் போது குடமாய் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன இந்த இரண்டு கிரக இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்த விதமான மாறுதலையும் செய்யவில்லை ஏனென்றால் ராகு குருவுக்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும் அது மட்டுமல்லாது தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதைக்கு மேல் ராகு மற்றும் கேது கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் வீரிய தன்மை என்பது குறைகிறது எனவே ராகு கேது கேதுவால் சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக இனி குறைவதற்கான யோகம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனென்றால் இந்த தமிழ் வருடத்தில் ராகு கேது பயிற்சி இல்லை இந்த வருடத்திற்கு பிறகு ராகு கேதுவின் பயிற்சியானது நடைபெறுகிறது எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதிலும் குறிப்பாக புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகத்தை மிக வலுவாக கொடுக்கும் ஏனென்றால் சனி ஆட்சிபணமும் சுக்கரனின் வீட்டில் குருவும் இருப்பது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த வருடம் துவங்கும் போது உச்சத்தில் என மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மை வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகம் உண்டு சந்திரனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்கள்ல சிக்கல் அதீதமாக சந்திப்பதற்கான உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்கள்ல ஈடுபட வேண்டாங்க மிக முக்கியமாக நல்ல காரியங்களை ஈடுபடும் போது சந்திர அஷ்டம தினங்கள்ல அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் சந்திர நஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்கள்ல பல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில்தான் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இந்த வருடம் முழுவதும் மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக பல்வேறு இடங்கள்ல மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் செவ்வாயனுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வருடத்தில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவே திட்டமிட்டபடி புதிதாக வீடு நிலம் வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவை அதீதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த மிகவும் இந்த வருடத்தின் முற்பகுதியில் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இருந்தாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளதால் பல்வேறு விதமான நிகழ்வுகள் நல்லதொரு மாற்றம் உண்டு குரு மங்கள யோகம் குரு யோகம் என பல யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது சுக்ரன் மிக வலுவாக உச்சம் பெற்ற துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக காத்திருக்கிறது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலு பெறுகிறார் எனவே அதற்கு பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்பியபோது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சாதகமற்று இருக்கக்கூடிய தருணங்கள்ல சற்று கவனம் தேவை அலட்சியத்துடன் செயல்பட்டால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளையும் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அலட்சியத்தை தவிர்த்து செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன் சுக்கரன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் பிறகு வருடத்தின் மத்திய பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார் இந்த நான்கு கிரகநிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டு நிச்சயமாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இந்த வருடம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் இந்த வருடத்தின் துவக்கத்தில் பிறகு அவர் மிக வலுவாக பத்தாம் இடமாகிய தர்மஸ்தானத்தில் நுழைகிறார் குரு தொழில் ஸ்தானத்திற்கு வருவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு என்றாலும் கூட ஒன்பதாம் இடத்தை ஒப்பிடுகையில் அது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது எனவே சற்று கவனம் தேவை இருப்பினும் அஷ்டமதிப்புகள் போன்றோ அல்லது ஜென்ம பாதிப்பு போன்றோ இந்த பத்தாம் இடத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ரெண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் வளப்பெறுவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக குருவின் சுப பார்வையால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அது மட்டுமல்லாது சுகஸ்தானமும் வலுப்பெறுகிறது சத்துருஸ்தானமும் வலுப்பெறுகிறது எனவே ஆரோக்கிய தொல்லைகள் கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக உத்தியோகம் தொழில் ரீதியாக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் கண்டசனியாக சப்தமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது ஏனென்றால் அவர் சப்தமாதிபதியாகவும் இருக்கிறார் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எனவேதான் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில தடைகள் இருந்தாலும் நிச்சயமாக வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது தொழில்துறை துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் திட்டமிட்டபடி புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு ஆனால் ராகு அஷ்டமத்திலும் கேது தனஸ்தானத்திலும் இருப்பதால் சற்று கவனம் தேவை ஆனால் இரண்டு கிரகநிலைகளும் இந்த வருடத்தில் துவக்கத்தில் இருந்து சில மாதங்களுக்கு பிறகு தங்களது சஞ்சார தூரத்தில் மேல் கடப்பதால் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது ராகு மற்றும் கேதுவின் வீரியம் குறையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் வருடத்தில் பல்வேறு இடங்களில் அமர்ந்து பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாரங்க மிக முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கும் போது மற்ற ஐந்து கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பிலும் மாறுகிறது அதிலும் செவ்வாய் பெரும்பாலும் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு தடைபட்ட காரியங்களை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் கிடைக்கிறது அங்கல ஓசை நிச்சயமாக கேட்பதற்கான வாய்ப்பையும் விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் நீங்கள் நினைத்தபடியே கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் சுக்கரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த வருடத்தின் துவக்கத்தில் அதற்கு பிறகு பனிரண்டு இடங்களிலும் மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே சுக்கரனின் அமைப்பு கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பை குருவும் சுக்கரன் பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துவதால் பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இந்த வருடம் துவங்கிய மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே கல்வியில் நல்ல வளர்ச்சியும் பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த சூழ்நிலையும் சிறப்பாக அமையும் சிக்கலான விஷயங்களை கூட சாதகமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது ராசியின் அதிபதியான சூரியன் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பல்வேறு இடங்கள்ல சஞ்சரித்தாலும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வேற்றிருக்கிறார் எனவே பெரும்பான்மையான வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமற்றி இருக்கக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியினுடைய அமைப்புதான் மிக முக்கியமான பங்கு வகிக்க கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது கோடீஸ்வர யோகமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் தேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும்